டிஆர்பி நடத்தக்கூடிய நியமன தேர்வில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே உடனடியாக நியமன ஆணையை தமிழ்நாடு அரசு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சென்னை ஹைகோர்ட்டு நேற்று ஒரு ஆர்டரை வந்து பாஸ் பண்ணாங்க. ஸோ பேப்பர் 1 தகுதியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு secondary grade teacher exam already அந்த எக்ஸாமுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுத்துட்டாங்க. ஆல்ரெடி வந்து ஒரு கேஸ் வந்து இருந்துச்சு. என்ன கேஸ் அப்படின்னா, அமைச்சு பணியாளர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நியமன ஆணையை வந்து கொடுக்கல. பிடி அசிஸ்டன்ட் UG-TRB இந்த ரெண்டு எக்ஸாமுக்கும் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக டிஆர்பி வெப்சைட்டில் அதுக்கான சிலபஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. பல்வேறு போட்டித் தேர்வுக்கு இணைய வழி முறையில் வந்து கைடன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number, contact number and Telegram link கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். டிஆர்பி நடத்தக்கூடிய நியமன தேர்வில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்க எல்லாருக்குமே உடனடியாக நியமன ஆணையை தமிழ்நாடு அரசு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சென்னை ஹைகோர்ட்டு நேற்று ஒரு ஆர்டரை வந்து பாஸ் பண்ணாங்க. என்ன டீட்டெயில் அப்படின்னா, டிஆர்பி போர்டு டெட் எக்ஸாம் வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. டெட் எக்ஸாம் பேப்பர் 1 பேப்பர் 2ல யாரெல்லாம் பாஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அதே டிஆர்பி போர்டு நியமன தேர்வை வந்து நடத்துவாங்க. ஸோ பேப்பர் 1 தகுதியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு secondary grade teacher exam already அந்த எக்ஸாமுக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ பேப்பர் 2ல யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு பிடி அசிஸ்டன்ட் UG-TRB exam வந்து நடத்துவாங்க. அந்த எக்ஸாமுக்கான எக்ஸாமை டிஆர்பி போர்டு 2023 வந்து கான்டாக்ட் பண்ணாங்க. எக்ஸாம் கரெக்டாக நடத்துனாங்க. ரிசல்ட்டு அப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாமே முடிஞ்சிச்சு. நியமன ஆணை மட்டும் கொடுக்காம வச்சுருந்தாங்க. ஸோ அதனை எதிர்த்து கோர்ட்டில் கிட்டத்தட்ட 77 பேர் வந்து மேல்முறையீடு வந்து பண்ணியிருந்தாங்க. நாங்கள் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கோம், இத்தனை மாதமாக கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக வந்து நாங்கள் வேலைக்கு போகாமல் வீட்டில் இந்த நியமன ஆணைக்காக வந்து காத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி மேல்முறையீடு வந்து பண்ணியிருந்தாங்க. ஆல்ரெடி வந்து ஒரு கேஸ் வந்து இருந்துச்சு. என்ன கேஸ் அப்படின்னா, அமைச்சு பணியாளர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நியமன ஆணையை வந்து கொடுக்கல. ஸோ எங்களுக்கு நியமன ஆணை கொடுத்ததுக்கு அப்புறமா இவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வந்து இஷ்யூ பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுமே வந்து கோர்ட்டில் கேஸ் போட்டிருந்தாங்க. ஸோ ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டு நேற்றைய தினம் அமைச்சு பணிக்கு நாங்கள் 2007லேருந்து 2014 வரைக்குமே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 220 நியமனத்தை வந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். 2014லேருந்து 2025 இன்னைய டேட் வரைக்குமே 151 காலியிடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த வேக்கன்சியை நாங்கள் ஃபில் பண்ணதுக்கான ப்ராசஸுமே வந்து பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கோர்ட்டில் வந்து ஒரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணாங்க. ஸோ 2007ல் ஒரு ஜிஓ பாஸ் பண்ணுறாங்க. 50% வந்து பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து நம்ம அப்பாயின்மெண்ட் பண்ணணும். அதாவது டெட்டில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு தேர்வு நடத்தணும். அவங்க யாரெல்லாம் அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணுறாங்களோ, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறாங்களோ அவங்கள டைரெக்டாக வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி 48% வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடைநிலை ஆசிரியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் வந்து கொடுப்பாங்க. ஸோ ப்ரொமோஷனில் 48% வந்து ஃபில் பண்ணுவாங்க. 2% மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அமைச்சு பணியாளருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலை வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ உள்ள டீட்டெயில் இன்ஃபர்மேஷனை பொறுத்த மட்டும் அமைச்சு பணி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது வேற கேட்டகரி. இப்போதைக்கு அமைச்சு பணியில் 151 வேக்கன்சி இருக்குது. அதுக்கான ப்ராசஸை கவர்மெண்ட் வந்து மூவ் பண்ணுவாங்க. அதை அதில் இருக்கக்கூடியவங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பட் நான் வந்து டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணி தகுதியாக இருக்கேன், நியமன தேர்வு வந்து நான் நல்லா கிளியர் பண்ணிட்டேன், ஆணை மட்டும்தான், அதாவது அப்பாயின்மெண்ட் ஆர்டர் மட்டும் நான் வாங்க போகிறேன் அப்படின்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எல்லாமே வந்து ரெடியாக தான் இருக்குது. மேபி இந்த வீடியோ போஸ்ட் ஆகிற டைமில் பார்த்தீங்க அப்படின்னா டிஆர்பி போர்டில் வந்து கமிஷன் வந்து கவுன்சிலிங் வந்து பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருக்கலாம். அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எப்போ வேணால் இந்த மந்த் எண்டுக்குள்ளே வந்து கொடுக்க பாசிபிள் இருக்குது. ஓகே, அதே மாதிரி அடுத்த எக்ஸாமுக்கு நாங்கள் படிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாமுக்கு வந்து நியமன ஆணை வந்து கொடுத்துட்டாங்க. ஃபர்தராக அதில் உள்ள வேக்கன்சியுமே வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த பட்டதாரி ஆசிரியர் PT assistant UG-TRB TET paper 2ல யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்காங்களோ உங்களுக்கு ஆல்ரெடி வருடாந்திர கால அட்டவணையில் வந்து செப்டம்பர் மாதம் இந்த எக்ஸாமுக்கான அறிவிப்பை வந்து நாங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம். கிட்டத்தட்ட 1205 இடங்கள் வந்து அவைலபிளாக இருக்குது. டிசம்பர் மாதம் இந்த எக்ஸாமை நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த வருடாந்திர கால அட்டவணை வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது படிச்சீங்க அப்படின்னா நீங்களும் நெக்ஸ்ட் இயரில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். நான் படிக்கவே மாட்டேன், அப்படியே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டாயமாக வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கிடைக்கும். பட் எதுவுமே ப்ரிப்பரேஷன் பண்ண மாட்டேன், நான் அப்படியே தான் இருப்பேன், ஒன்றுமே படிக்க மாட்டேன் அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. So secondary grade teacher exam and PT assistant UG-TRB இந்த ரெண்டு எக்ஸாமுக்கும் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக டிஆர்பி வெப்சைட்டில் அதுக்கான சிலபஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. அதை பேஸ் பண்ணி நீங்கள் படிக்கும் போதும் ஒரு ப்ராப்பரான டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போதும் சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க் எடுத்து அடுத்த வருஷம் ஒரு அரசு பள்ளியில் அரசு ஆசிரியராக வந்து பணிபுரிய முடியும். அதே மாதிரி நம்முடைய அகாடமி சார்பாக டிஆர்பி நடத்தக்கூடிய நியமன தேர்வு செகண்டரி கிரேட் டீச்சர் அண்டு பட்டதாரி ஆசிரியரான UGTRB பிடி அசிஸ்டன்ட் இந்த ரெண்டு எக்ஸாமுக்குமே கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி அப்டேட்டான மெட்டீரியல், Online Mode, அதே மாதிரி டெஸ்ட் ப்ராக்டிஸுமே வந்து கொடுத்துட்ருக்கோம். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி உங்களுடைய கல்வி தொகுதி யூஜி ப்ளஸ் பிஎடு, எனக்கு வந்து டீச்சர் போஸ்டிங் வந்து வேண்டாம், டீச்சர் வேலை வேண்டாம், நான் வந்து ஒரு ஆஃபீஸராக போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கல்வி தொகுதி BA plus BEd, BSc plus BEd இருக்குது, இன்டகிரேட் பிஎட் இருக்குது அப்படின்னா நீங்களுமே தாராளமாக பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாம், வட்டார கல்வி அலுவலர் தேர்வு, அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் படிக்கும்போது ஈஸியாக ஒரே ஒரு எக்ஸாம் தான், மெயின் எக்ஸாம், தமிழ் தகுதி தேர்வு. இந்த ரெண்டு எக்ஸாமில் நீங்கள் நல்லா மார்க் எடுக்கீங்க. ஸோ தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் அது ஒரு எலிஜிபிள் மார்க் மட்டும்தான். மெயின்ஸில் 150க்கு ஒரு நல்ல மார்க்கு 150க்கு ஒரு 110, 115, 120 இந்த ரேஞ்சில் நீங்கள் மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னா அடுத்த கட்டமாக சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அடுத்த கட்டமாக நியமன ஆணை வந்து வாங்குற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ டிஆர்பி நடத்தக்கூடிய டெட் எக்ஸாம் அண்டு நியமன தேர்வு, PO exam, PGTRB, polytechnic lecture exam, இந்த மாதிரி பல போட்டித் தேர்வுல டிஆர்பி போர்டு வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லிட்டு பண்ணுறாங்க, பட் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லாமலே பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் டிஆர்பி நடத்தக்கூடிய எந்த எக்ஸாமுக்கு போட்டி போடுறீங்களோ அந்த எக்ஸாமுக்கான சிலபஸை எடுத்து படிக்கும்போது நீங்கள் கன்சிடென்சியாக அப்டேட்டாக இருக்கும்போது ஈஸியாக வந்து உங்களால் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக டெட் எக்ஸாம், பிஓ எக்ஸாம், நியமன தேர்வு, பட்டதாரி ஆசிரியர் தேர்வு, PGTRB, government polytechnic lecture exam, arts and science college lecture exam, இந்த மாதிரி பல்வேறு போட்டித் தேர்வுக்கு இணைய வழி முறையில் வந்து கைடன்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp number, contact number and Telegram link கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ தொகுப்பில் பிடி அசிஸ்டன்ட் யூஜிடிஆர்பிக்கு ஒவ்வொரு பாடத்துக்கும் என்னென்ன பேஜ் இருக்குன்னு சொல்லி டீட்டெயிலாக பார்க்கலாம். வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பு எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.